அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய கேள்விகளை பார்க்கலாம். இஸ்லாமிய Nabi முஹம்மது அவர்கள் பிறந்த ஊர் எது? Option A Medina, option B Mecca, option C Jerusalem, option D Saudi Arabia. அடுத்த கேள்வி, ஹிஜ்ரி என்ற சொல் எந்த நிகழ்ச்சியை குறிக்கின்றது? ஆப்ஷன் ஏ முஹம்மது மக்காவிற்கு இடம்பெயர்ந்த நிகழ்ச்சி. ஆப்ஷன் பி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு இடம்பெயர்ந்த நிகழ்ச்சி. ஆப்ஷன் சி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நிகழ்ச்சி. ஆப்ஷன் டி முஹம்மது நபியாக நியமிக்கப்பட்ட நிகழ்ச்சி. அடுத்த கேள்வி, குரானில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒரே பெண்மணி யார்? ஆப்ஷன் ஏ ஹதீஜா ரலி அவர்கள், ஆப்ஷன் பி ஃபாத்திமா ரலி அவர்கள், ஆப்ஷன் சி சாரா அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆப்ஷன் டி மரியம் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் தெரிந்த அனைவரும் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் செய்யுங்கள். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம வீடியோல கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பின் பண்ணியிருப்போம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Allahuakbar என்ற பொருளுக்கான அர்த்தம் என்ன? ஆப்ஷன் ஏ அல்லாஹ் கிருபையாளன், ஆப்ஷன் பி அல்லாஹ் வல்லவன், ஆப்ஷன் சி அல்லாஹ் பெரியவன், ஆப்ஷன் டி அல்லாஹ் நல்லவன். நம்ம Almuqmin Online academy இப்போ ஃப்ரீயாக ஆலிமா கோர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் விருப்பப்படுறவங்க நம்மளோட யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப்போட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வெறும் அட்மிஷன் ஃபீஸ் மட்டும்தான், மந்த்லி ஃபீஸ் கிடையாது. அதே போல் உங்கள் தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் ஜாயின் பண்ண சொல்லிக்கோங்க. அடுத்த கேள்வி, கிபி 610, கிபி 570, கிபி 632 இவ்வருடங்களில் நடந்த நிகழ்ச்சிகளை அடையாளப்படுத்துக. ஆப்ஷன் ஏ முஹம்மது அவர்களின் பிறந்த வருடம், நபியான வருடம், அவர்களின் மரணம். ஆப்ஷன் பி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபியான வருடம், பிறந்த வருடம் மற்றும் மரணம். ஆப்ஷன் சி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹிஜ்ரி வருடம், பிறந்த வருடம் மற்றும் மரணம். ஆப்ஷன் டி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த வருடம், ஹிஜ்ரி வருடம் மற்றும் அவர்கள் மரணம் அடைந்த வருடம். இஸ்லாமின் படி குரானில் முதல் வெளிப்பாடு எந்த குகையில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்தது? ஆப்ஷன் ஏ ஹீரா குகையில், ஆப்ஷன் பி தாயிர் குகையில், ஆப்ஷன் சி மக்கா குகையில், ஆப்ஷன் டி மதீனா குகையில். முஹம்மது Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த வயதில் நபியாக நியமிக்கப்பட்டார் என்று Islam கூறுகின்றது? ஆப்ஷன் ஏ 30வது வயதில், ஆப்ஷன் பி 60வது வயதில், ஆப்ஷன் சி 20வது வயதில், ஆப்ஷன் டி 40வது வயதில்.
குரானில் அதிகமான வசனங்களை கொண்ட பெரிய அத்தியாயம் எது? ஆப்ஷன் ஏ இரண்டாவது அத்தியாயம் அல் பகரா, ஆப்ஷன் பி ஒன்றாவது அத்தியாயம் அல் ஃபாத்திஹா, ஆப்ஷன் சி 111வது அத்தியாயம் சூரத்துல் லஹப், ஆப்ஷன் டி 19வது அத்தியாயம் சூரத்துல் மரியம். இன்ஷா அல்லாஹ் இதேபோல் இஸ்லாமிய கேள்வி பதில்களை தெரிந்து கொள்ளவும், மார்க்கம் சம்பந்தமான சுன்னத்தான ஃபர்லான கடமைகளை தெரிந்து கொள்வதற்காகவும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.